பெண் வேட்பாளர்லாம் நிற்கிறாங்க, அவங்க பொண்ணா நினைச்சு போடுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சாலையெல்லாம் சரி பண்ணுவாங்க. போட்டுருங்க. அதான் மைக் சொன்னா ஒரு மருத்துவர் இங்க விக்கிறாங்க இருக்கிற ஒரு டாஸ்மாக் கூட விட மாட்டாங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அதுல ஒரு வாட்டி ஒட்டி
வாய்ப்பு கொடுங்க, நல்ல முன்னேற்றம் வரும். ஒரு நாள் போட்ட கஷ்டம் விட்டு புதுசாக ஒரு மாற்றம் வரும். அதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க செய்வாங்க. சரியான சாலை போட்டு கொடுப்பாங்க. மறந்துடாதீங்க. வரிசை எண் 2 முதல் பெட்டியில் போட்டுரு பாட்டிமா,
ஏன் சீமான் வந்தா தான் சாராய கடையை ஒழிக்க முடியும்.
கண்டிப்பா தூக்குவாங்க, உத்தரவாதம்.
ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நீங்க வேற அண்ணா திமுக ஓட்டு போட்டா மலையத்தான் விட்டு வருவான்.
நீங்க சும்மா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கட்சியெல்லாம் வந்து போடாது, செய்யாது. நாங்க வந்தாக்கா செய்வோம்.
ஏம்மா 60 வருஷமா ஓட்டு போட்டிருக்கீங்கம்மா, என்னம்மா செய்யறாங்க?
அதே உற்பத்தி பண்றவங்களே எப்படி மூடுவாங்க?
எத்தனையோ வேற கள்ளச்சாராயத்தை ஊற்றி கொண்டுட்டாங்க.
சாராயம்
இந்த பாருங்க, 70 பேர் தாய் பிள்ளைய பூரா தெருவில் தான் நிக்கி, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உணவு இல்லாம.
70 பேர்கிட்ட செத்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில.
நீ 10 லட்ச ரூபா கொடுத்தா நிரந்தரமாமா அவ்வளவு முடிஞ்சது.
சாராய கம்பெனி வச்சிருக்கிறது திமுக காரங்க.
பாத்துக்கோங்க, அடுத்த தலைமுறைக்கு நல்லா இருக்குன்னா மாத்தி ஓட்டு போடுங்க,
3 சாராய ஆள வச்சிருக்காங்க, ஆளை தேர்வு பண்றாங்க.
உற்பத்தி பண்றவங்க என்னைக்காவது வந்து மூடுவானா?
அண்ணா திமுக ஆளை தேர்வு
அதுக்கு பாதிப்பு பட்டவங்க நம்ம தான் வந்து போராடி மூட முடியும். அப்ப அதுக்கான வலிமை கொடுக்க வேண்டியது நீங்க தான். எங்களுக்கு அந்த வலிமை கொடுத்தா நிச்சயமா நாங்க
மாத்தி போடுங்க. 60
இந்த
வந்து
ஆண்டு காலமா இருக்கு.
சாராய கடை அடைச்சு மூடிடுவோம்,
மூடுவோம். இந்த தொகுதியில இவங்க வந்துட்டாங்கனாக்கா இங்க இருக்கிற எல்லா
நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்து சாராய கடை இருக்கு இல்லையா டாஸ்மாக், அது வந்து அரசாங்கம் நடத்தலாமா கூடாதா? நடத்தக்கூடாது தானே. அப்ப நம்ம இப்ப நீங்க இருக்கீங்கல்ல, இப்ப டாஸ்மாக்ல போய் செலவழிக்கிறீங்கன்னா உங்களால வந்து உங்களுடைய சேமிப்பு எவ்வளவு பண்ண முடியும்? 10,000 ரூபாயாவது வருஷத்துக்கு நீங்க எடுத்து வைக்க மாட்டீங்களா?
பண்ணிடலாம்.
உங்ககிட்ட ஏதாவது ஒரு சேமிப்பு இருக்கா?
எவ்வளவு காசு போகுது? காசு பூரா வரையமாதா?
உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையா இப்ப நான் இருக்கேன்னா நான் ஒரு 5000மாவது என்னுடைய சொந்த அக்கௌண்ட்ல வச்சிருப்பேன். அது என்னோட சொந்த பணம் தானே. நான் கொஞ்சமாவது சந்தோஷமா இருப்பேன்ல, என்கிட்ட 5 ரூபாய் இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு அந்த நிலை இருக்கா? இவங்க வர்றாங்க இல்லையா, இவங்கள்ட்ட வாக்குக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் எல்லாம் வாங்காதீங்க. 2 லட்சம் ரூபாய் கடன் இருந்ததுன்னா 4 வாக்கு உங்க வீட்டுல இருக்கு, 4 வாக்கையும் நீங்க அவங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தானே அவங்க அரசியல்ல வந்து உங்களை பாக்குறாங்க, ஒரு தேர்தலுக்காக உங்களை வந்து சந்திக்கிறாங்க. 4 ஓட்டு உங்ககிட்ட வாங்குறாங்க இல்லையா, அந்த 2 லட்சம் ரூபாய் கடனை நீங்க வந்து பெண் பிள்ளைக்கு காது குத்து, வளைகாப்பு, அல்லது வந்து ஒரு பெண் வயசுக்கு வந்துட்டா சீர் பண்றதுக்காக தானே நம்ம கடன் வாங்கியிருப்போம் ஒரு அம்மா, அதுக்காக தானே நம்ம வாங்குறோம். நாம குடிச்செல்லாம் காலி பண்ண மாட்டோம் இல்லையா? நம்மள மாதிரி இருக்கிற பெண்கள் போய் தியேட்டர்கள்லயும் மால்கள்லயும் செலவு பண்ண மாட்டோம். அப்படி இருக்கிற நாம வரக்கூடிய அந்த தேர்தலுக்காக வந்து நம்மளை சந்திக்கிற அந்த கட்சிக்காரங்கள்ட்ட 1000 ரூபாயெல்லாம் வாங்க கூடாதுங்க. கடன் அடைச்சு விட சொல்லுங்க. 2 லட்சம் ரூபாய் கடன் அடைக்க சொல்லுங்க, அல்லது 5 லட்சமா கடன் அடைக்க சொல்லுங்க. அவங்க உங்களை வச்சு பல்லாயிரம் கோடிமா, 1 கோடி 2 கோடி கிடையாது, பல்லாயிரம் கோடிகள் சம்பாதிக்கிறாங்க. இந்த தெருவெல்லாம் இப்படிதான் இருக்கும். இந்த தெரு கூட பரவாயில்ல. இப்ப நாங்க வந்து தெரு பாதை எல்லாமே வந்துட்டு வண்டி இந்த பக்கம் கவுருது, இந்த பக்கமும் கவுருது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்கெல்லாம் நம்ம உயிரோட இருக்கிற வரைக்குமாவது நம்ம பேத்தி பிள்ளைகளுக்காவது மாற்று அரசியலை கொண்டு வாங்க.
ரோடே இல்லம்மா, ரோடே இல்ல. 60 வருஷம் ஓட்டு போட்டிருக்கீங்க, ரோடே இல்ல. நீங்க ஒரு மருத்துவத்துக்கு போனா கூட எவ்வளவு
நல்ல கல்வி கொடுக்கணும். அதாவதுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்கல்ல, அங்க வந்து இந்த நோய்க்கு தான் இந்த மருந்து கொடுக்குறோம்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கொடுக்குற மாத்திரைகள் மருந்துகள் வந்து நீங்க என்ன மருத்துவத்துக்கு போனீங்களோ அந்த மருந்து தான் உங்களுக்கு கொடுத்தாங்க, அதனால உங்களுக்கு அந்த நோய் சரியாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஸ்பத்திரி போனா உயிரோட திரும்ப மாட்டாங்க.
நாங்க வந்தோம்னா, நாம் தமிழர் கட்சி வந்தோம்னா நாங்க வெளிப்படையா சொல்லுவோம் இந்த நோய்க்கு இந்த மருந்துகள் அப்படின்னு. திரும்ப வந்து அந்த பேஷண்ட் எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டுல எங்களுடைய மருத்துவமனையில இருந்து வந்து உங்களை பார்ப்பாங்க. திரும்ப அந்த நோயில நீங்க விடுபடுற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்காக தான் நாங்க இப்படி தெருவுல இறங்கி உங்களுக்காக வேலை செய்யறோம். புரிஞ்சுக்கோங்க. முடியலைன்னா 1500 எல்லாம் வாங்காதீங்க. எல்லாரும் சேர்ந்து பெண்களுக்கு உண்டான கடனை அடைக்க சொல்லுங்க, அதை செய்யுங்க. நீங்க கடன்காரங்களாவே வாழ்றீங்க, அவங்கள மட்டும் அவங்கள எப்படி முதலாளிகளாவே வாழ்றாங்க? அவங்களுக்கு மட்டும் இன்னைக்கு 500 கோடி இருந்தா அடுத்த வருஷம் அடுத்த தேர்தலுக்கு 5000 கோடி எப்படி ஆகுது? இதை தட்டி கேளுங்கம்மா. இதுக்காக தான் நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம், சரியா? எங்களுக்கு அந்த பெண்ணுடைய அபிநயா 2ஆம் நம்பர்ல இருக்கு, அந்த மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நல்ல பொண்ணுங்க, உங்களுக்கு வீட்டிலேயே வந்து என்ன வேணுமோ அதை செய்வாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு திறமையான பொண்ணு.
சாராய கடையெல்லாம் பந்து மூடக்கூடாது.
அம்மா, நம்ம கட்சியில உண்மை நேர்மையா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு போயிட்டே வந்துருவாங்க, திருப்பி வர மாட்டாங்க.
அது போதும். நீங்க மத்தவங்களுக்கு போட்டா சாராய கடை கூட்டுவாங்க, வந்து திறப்பாங்க.
சாராய கடைக்கு என்னன்னு கேட்க வர மாட்டாங்க. நாங்க அப்படி இல்லை.
சொல்லுங்கம்மா, மத்தவங்களுக்கு சொல்லி ஓட்டு வாங்க.
இவங்களுக்கு போட்டோம்னா சாராய கடை வந்து பொழப்பு மழையை வெட்டி எடுத்துருவாங்க.
மற்றவங்களுக்கு சொல்லி ஓட்டு போட சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாதான் நாங்க ஓட மூடுவோம்.
வண்டி
இப்ப எங்களுக்கு அதிகாரம் இல்லாம தமிழ்நாடு முழுக்க 500 கடைங்களுக்கு மேல மூடி இருக்கோம் போராட்டம் பண்ணி.
வண்டி வண்டி டிரைவர்
அப்ப எங்களுக்கு அதிகாரம் வந்துச்சுன்னா நாங்க எத்தனை கடை மூடுவோம் அப்படிங்கிறது தான்.
இப்ப போட்டு போட்டு
ஏன்னா எங்களுக்கு வந்து மக்கள் நலன் தான், இவங்க சாராய கடை நலன் கிடையாது.
வண்டி அவங்க ஒரே ட்ரிப் வந்து ஓடி போடுவாங்க, திருப்பி வர மாட்டாங்க.
ஏன்னா எங்களுக்கு யாருமே வந்து சாராய ஃபேக்டரி கிடையாது, அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க மூட மாட்டாங்க. நாங்க நிச்சயமா வந்தா மூடுவோம்.
இது எடுத்துக்கலாம், நான் எடுத்துக்கலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க, மத்தவங்கள்ட்டையும் சொல்லுங்க. சொன்னீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றம் வரும். இத்தனை வருஷம் போட்டு ஏமாந்து விட்டுருங்க, இப்போ ஒரு வாய்ப்பு கொடுங்க,
நம்ம வண்டி அங்க இருக்கு.
இந்த ஒரு உங்களுக்கு வாய்ப்பு, இந்த
சரிங்களா?
ஒரே அரசு நேர்மையான அரசு நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு, எந்த அரசும் கிடையாது.
வாய்ப்பு
இந்த வாக்குறுதி எந்த கட்சி கொடுத்தாலும் நீங்க அவங்களுக்கு போடுங்க.
சாராய கடை வச்சிருக்க அவங்க இருக்காங்க, பார் வச்சிருக்க அதிமுக, திமுக, பிஜேபி இவங்க தான் வச்சிருக்காங்க.
நீங்க உங்க சொந்த பிள்ளைகள் நீங்க போடுங்க. நாங்களாம் திருநெல்வேலி தூத்துக்குடியில வந்திருக்கோம் அவங்களுக்கு வேண்டி, புரியுதா? அதனால நல்ல மாதிரி உங்களுக்கு எல்லாம் செய்து கொடுப்பாங்க.
வேட்பாளர் வருவாங்க.
நாங்க தூத்துக்குடி அங்க இருந்து தூத்துக்குடி ஜனநாயக
சரியா?
நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நல்ல வந்தவொடனே உங்களுக்கு சாராய கடை மூடணும்னா இவங்களை தவிர வேற யாராலும் மூட முடியாது.
ஏன்னா அந்த உண்மை நேர்மைக்காக நாங்க
ஏன்னா மத்தவங்க உருவாகுறாங்க, அதனால மூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
உருவாக்குறாங்க. சாராய கடை வச்சிருக்க அவங்க தான், பார் வச்சிருக்க அவங்க, அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா இவங்களோட சாராய ஆளா இவங்க தான் இருக்காங்க.
இவங்க வந்து மக்களுக்காக நிக்கிறதுனால இவங்க மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
50 ஆண்டு காலமா மாறி மாறி ஓட்டு போட்டீங்க.
அம்மா, நம்ம நேர்மையான ஆளுகள் நம்ம இருக்கணும், அதுதான் முக்கியம்.
இது வரைக்கும் எந்த மாற்றமும் வந்ததில்லை.
அதை நம்ம எழுதிக்கோங்க.
ஒரு முறை மாத்தி
நேர்மையான ஆளுகள் நம்ம
ஏய், இந்த வண்டி யாருப்பா எடுக்கப்பா?
மக்களுக்கான மக்களுக்காக நிக்கிறோம், மக்களுக்கான பிள்ளைகள்.
சரிங்கம்மா, மறந்துடாதீங்க. மத்தவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் வாக்கு சேகரிங்க.
சொல்லி ஓட்டு போடுங்க.
ரெண்டாம் நம்பர் பட்டன்பா, மறக்காம மைக் சின்னத்து ஓட்டு போடு.
ரோடு பார்த்தீங்களா? ரெண்டாம் நம்பர் சரியா?